வந்துட்டியா கிளப்புக்கு பந்து போடா.
ஐயோ
போடா வாரி எழிஞ்ச கிளப்புக்கு பந்து பட்டு ஆக்களை சேர்க்கிறேன்னு
உண்டையில ஒரு ஒரு ரெண்டு மூணுக்கு என்னடா பிறப்பு சர்டிபிகேட் எடுத்து கொடுக்க தெரியா இருக்கிறீங்களா?
கொடுக்கலாம்.
கொடுத்தீங்களா என்ன பழத்தை கொடுத்துருக்கிற எத்தனை வருஷம் தானே?
காலகாலமா அப்படித்தான் கொடுக்குறது.
என்ன
முதல்ல உங்களோட வீட்டுல இருந்து வர வேண்டிய முப்பது ஓட்ஸும் இந்த முறை வர வேணும், ஒழுங்கா வர வேணும்னு சொல்லிக்கிறாங்க.
முப்பது போட்டு தருவான் இப்ப முப்பது போட்டு இவ்வளவு படிச்சாக்கள் இருந்த ஒரு சைன் வைக்க தெரியல ஒரு
ஏதோ பொம்பளை பிள்ளைகள் வந்து இந்த முறை ஏதோ எத்தனையோ வீதம் பெண்கள் இருக்க வேணுமா? ஹலோ ஓமடாப்பா, என்னடாப்பா இந்த கேவலமான வேலையில் செய்து வச்சிருக்கிறீங்க? ஆ உங்களை நம்பியல்லடாப்பா விட்டது. என்னடாப்பா ஆக்கள் சேர்க்க இல்லாம எத்தனை பேரை பொறுக்கி ஒரு மாதிரி ஏதோ உண்டாக்கி உங்களை கொண்டு போய் எல்லாருக்கும் சேர்த்து சைனா வச்சு போட்டாங்க வாங்கூடான்னு சொன்னா, ஆ முன் பக்கத்துல ஒன்று சைன் வச்சு கிடக்கு, பின் பக்கத்துல சைனா காண இல்லையா? ஏன்டா இருக்கிற வீட்டு அட்ரஸ் என்னாலும் போட்டு அனுப்பாதேண்டா, ஏன்டா அட்ரஸ் இல்லாம போட்ட நீ? அடே அது பழமையா எத்தனை வருஷமா அப்படி செய்யறாங்கன்றதுக்காக இந்த முறை அவங்க விடுறாங்க இல்லடாவா? இப்போ இந்த முறை கொஞ்சம் கெடுபிடி கூட எல்லாம் நோண்டி நோண்டி பாக்குறாங்க.
சிஸ் உங்களை என்ன மனுஷர்ரா ஓடே ஒரு போம் ஒழுங்கான்ற பத்திரியா இருக்கிறாங்க. போத அறிவுழுவர் போலி கையெழுத்தோடு எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களை எப்படிப்பட்ட ஆக்கு என்னப்பா செய்திகளை பார்க்க தலை வடிக்குதுடாப்பா. இங்கே இவர் அடுத்தவர். ஓ அப்படியே சைன் வைக்க தெரியாக்கலன்னா நீங்கள் எல்லாம் ஏன்டாப்பா இதுகளுக்கு வாரிய? இவையெல்லாம் வந்து மக்களை காப்பாற்ற போயினா இங்க வந்து. ம் பாத்தியலோ இல்லை விளையாட்டுகளையும் ஆக்களே ஒரு ஆள் போய் போலி கையெழுத்து, ஒரு ஆள் பிறப்பு சர்டிபிகேட் எடுக்க தெரியாமல். அப்படியே சின்ன ஆக்களுக்கே தெரியும்டா அப்ப ஒரு ஆறு மாதத்துக்குள்ள எடுத்து கொடுக்க வேணும் ஒரு வேலைக்கோ என்னத்துக்குண்டா அதுகளை கூட தெரியாம இருக்கிறாங்கண்டா. அவங்க எல்லாம் எப்படி எங்களுக்கு வந்து மக்களை காப்பாத்துற நல்ல அரசியல்வாதிகளை வாரது? ஆ
என்னடாப்பா ஒரு விளக்கம் இல்லாத ஆக்களடா. தொழில் போட இல்லை கீழே என்ன தொழில் அது பிளாங்கா விட்டு கிடக்கு. கொஞ்சம் பேர் இல்லை என்று எழுதி அனுப்பி வச்சுக்கிறீங்க. என்ன செய்யறது உங்களை? உன்னால கட்சிக்கும் அவமானம், வெளியில தலை காட்ட இல்லாம கிடக்கு. நாங்கள் கதைச்ச வீர வசனத்துக்கு எப்படியெல்லாம் எழுதி அனுப்பியிருக்க வேணும்னு சொல்லுவாப்ப. ஆ கதையல் வீர வசனங்கள் எல்லாம் முழங்கி தள்ளி போட்டு கடைசியா முக்கியமான இடத்துல வந்து கோட்டை விட்டுருக்கிறீங்க. ஆ மற்ற கட்சிகளை விட நிறைய படிச்ச ஆட்கள் இருக்கிற கட்சி எங்கட கட்சியடா? நாங்களே அவ்வளவு கேவலமா எழுதினா மற்றவன் என்னடா நெப்பான்? ஆ அதான் அந்த பொம்பளை பிள்ளைல அதுகளுக்கு போடாடா வேணும் வேலை. ஐயோ அதுகள் வீட்டை சும்மா இருந்தானே என்ன செஞ்சானே, போட்டு அனுப்பிக்க வேலை கிடக்குன்னு போட்டு அனுப்பணும், வேலையை அனுப்ப வேணும். என்னடாப்பா செய்ய போறீங்க? ஒன்றுமே விளங்கா கிடக்கடாப்பா உங்களை வச்சு. இல்ல வார் அங்க வார் நில்லு வார்.
ஓ இவன் பாரா, இவன் அடுத்தவன். இவருக்கு என்னதுக்கு ஜீன்ஸும் ஷூகளும் அவர் பாரு, அவருடைய நடைகள் வரட்டும். எல்லாரும் தெரியும் நம்ம ஊர் வழியே. ஆனா மேடை பேச்சுலண்டா பார்க்கணும் மக்களை. நாங்கள் மக்களுக்கு பிடிச்சோம் அப்படி செய்யோம் அப்படி போட்டு ஒரு சைன் வைக்க தெரியாம இருக்கணும் இங்க. டேய் டேய் இங்க நின்றாரு, இங்க வாரல அவசரம் முன்னாடி தான் கதைக்கணும் பாஞ்சு.
ஆ நில் நில் வார் வார். அவசரமாப்பா போமொன்று நிரப்பி கொடுக்கணும் இல்லை எங்க
இங்க நீ நீ போம் போ நிரப்பி கிழிச்ச எல்லாம் போதும். இங்க வா, இங்க வா.
ஒன்று நிரப்பி கொடுத்துட்டு வரேன் டக்குன்னு. அது கட்சி ஆபீஸ்ல டக்குன்னு விரட்டா.
எங்க என்ன கிழிக்க கொடுக்க போறேன்? அதான்டா நீங்க எல்லாம் கட்சி ஆபீஸ்ல நிரப்பி கொடுத்து கிழிச்ச இந்த சனம் பண்டாவளம் சனம் பாக்குது. எத்தனை கட்சியால இவ்வளவு விளையாட்டு கொடுத்துருக்கிறீங்க நீங்களா? மக்களையும் போய் காட்டி ஆஹ் பெரிய ஆக்கள் பெரிய உங்களுக்கு என்னத்துக்கு சூ செருப்பு சேட்டுகள் எல்லாம் காட்டி போட்டு உறிஞ்சு தெரியுங்க நீங்க.
அது நாங்கள் இல்லை, அது எங்கட கட்சி இல்லை, அது வேற கட்சி, எங்களோட எதிர்கட்சியான கட்சி தான் அப்படி கொடுத்துருக்கு.
எது உண்ட கட்சி தான் பிரதானமாக கிடக்கு. முழு கட்சியும் எத்தனை அஞ்சாறு கட்சியில இப்படித்தானே விளையாட்டு கொடுத்திருக்கிறீங்க. நிரப்ப தெரியாக்கலாம் என்னத்துக்கு நீங்க சின்ன ஓராமன்ற படிக்கல நீங்க.
விசற்கதை வரையாது. எங்கட கட்சியில இருக்கிற சட்டம் போடாப்பா, எங்கட கட்சியில இருக்கிற எல்லாரும் படிச்சாக்கள்.
அடே முதல் முதல் சொல்லித்தா என்ன சத்தம் போடாது, படிச்சு கிழிச்சா நீங்க இங்க உங்களோட கிழிச்சு போட்டு தான் நீங்க சனத்தை போய் காட்டி கொண்டு தெரியுறீங்க நீங்க.
படி நாங்கள் எத்தனை போம் எத்தனை வருஷமா இந்த அரசியல்ல இருக்கிறோம்னு உனக்கு தெரியுமே.
எத்த அடே உத்தானே சொல்றீங்களா? நான் எத்தனை வருஷம் நிக்கிறேன், நான் இதை கிழிச்சேன், நான் அதை என்ன செய்த நீங்கள்? ஒரு சைன் வைக்க தெரியல உனக்கு. முதலாவது
அது புதுசா வந்த ஒரு பொம்பளை புள்ள முன் பக்கம் வச்சது, பின் பக்கம் வைக்க.
பொம்பளை பிள்ளை மட்டும், ஒரு பொம்பளை பிள்ளை மட்டும் இல்ல, நிறைய பேர் அதான் செய்திருக்கிறீர்கள். உங்களை துள்ளு தில்லு முள்ளுகள் தில்லு பாட அதான் இப்போ சோசியல் மீடியால போட்டு கிழிக்கிறாங்க உங்களை. ஆஹ் வா முதல் வா, உன்னோட அலுவல் இருக்கு இங்க வா.
சரி அவங்க அவங்க கிழிச்சு போட்டு இருக்க. சரி நான் ஒருக்கா கட்சி ஆபீஸுக்கு ஒருக்கா போகணும் அவசரம்.
உங்களுக்கு என்னதுக்கு ஆபீஸ் கேட்கிறேன் இல்ல கேட்கிறேன். கட்சியும் இல்ல ஆபீஸ் மட்டும் எல்லாம் கழட்டி எறிஞ்சிட்டு போங்க ஆக்கள். உங்களுக்கு என்னதுக்கு ஆபீஸ்?
நீங்கள் சும்மா இருங்கப்பா. நீங்கள் இதுல ரோட்டு
கட்சி ஆபீஸ். ஆ கட்சி ஆபீஸுக்கு வா, அங்க வா, இங்க வான்னு மக்களை போய் காட்டுறீங்க.
அவசரப்படாங்க, ரோட்டுகளில் நின்று இப்படி ஆக்களை கத்தி மான கடத்தாதீங்க. ஆக்கள்
உங்களை எல்லாம் மாறக்கெடுத்தாலும் கேட்கா விட்டவனே தானே நீங்க உங்களோட இஷ்டத்துக்கு ஆடுறீர்கள். ஆ என்ன கட்ட
கத்தாதையா, ஆக்களை கேட்க போகுது, கத்தாது வெளியில இங்க வஞ்சு பாப்ப.
ஊரை கூப்பிட்டு சொல்லி விடுற நீல் போட்டு லட்சுமிக்கரை காட்டி செத்த விட்டு காட்டி எல்லாம் லட்சுமிக்கெல்லாம் வாட்டி உங்களோட கிழிக்கணும் சொல்லிக்கிறோம். உங்களோட கட்சியில பேர்களை போட்டு இந்த நேரம் இன்னென்ன பிழை விட்டது, இன்ன நேரம் இது செய்திருக்கிறவன் வா முதல் இங்க வா.
சரி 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 சத்தம். நீ இப்படி நீ ஏன் இப்படி கதைச்சா உங்களோட ஊர்ல இருந்து வார ஓட்ஸங்களுக்கு வரும்.
ஆனா உங்களுக்கு என்னடா இது போட்ஸ் போடுறது? அதான் எல்லாத்தையும் கோட்டை விட்டு வேட்புமனு தாக்கல்ல விட்டுட்டு இருக்கிறீர்கள். உள்ளூராட்சி சபை தேர்தல்ல முதலுக்கு பெரிய எல்லாரையும் அடிச்சு நொறுக்கிறீர்கள். நாங்கள் இப்படித்தான், நாங்கள் வந்தா இது செய்வோம், நாங்கள் வந்தா அது செய்வோம், அந்த கட்சி இது விழ, இந்த கட்சி இது விழ, அவன் இது விழ, அவன் இப்படி பிரச்சனை, அவன் பொம்பளை பிரச்சனை, அவன் இந்த பிரச்சனை என்றெல்லாம் போட்டு மற்றவனை எல்லாம் தனிதவ தாக்கலாம் செய்து போட்டு நீங்கள் வந்து என்ன செய்றீர்கள்? இப்ப இருக்கிற சைன் வைக்க தெரியாது. ஆஹ் உண்டையில ஒரு ஒரு ரெண்டு மூணுக்கு என்னடா பிறப்பு சர்டிபிகேட் எடுத்து கொடுக்க தெரியா இருக்கிறீங்களா?
கொடுத்தலாங்க.
கொடுத்தீங்களா என்ன பழச கொடுத்திருக்கிற எத்தனை வருஷத்தானே?
காலகாலமா அப்படித்தான் கொடுக்குறது.
என்ன காலகாலம்?
இந்த இந்த முறை தான் இவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பாக்குறாங்க.
அடே
ஆ
அவங்க சிக்கா பாக்குறாங்களோ இல்லையோ அது தேவையில்லை. அந்த அதுக்கு ஒரு வரையறை இருக்கு. அந்த வரையறையில என்ன இருக்கோ அதுபடியாடா நீங்க போம ரப்பி கொடுக்க வேணும்.
அது உலகாலம் பார்த்தாங்க. இப்ப கொஞ்சம் முறுக்கி பார்த்தா நாங்கள் என்ன செய்யறோம்?
அதெல்லாம் அப்ப என்னடா நீங்க விளையாட்டு கூட போய் நிக்கிறீங்க அங்க கேக்குறது.
ஆ
பம்பலா உண்ட செய்வோம். ஆஹ் சும்மா பம்ப என்ன ஒரு எங்கிற ஆள் தான் அங்க இருக்கு எல்லாம் சரி பண்ணி வருவாங்கன்னா அப்படி நோக்கத்தோட.
நீ இப்படி கத்தி குளறி.
அப்ப நீங்க என்னடா வந்து கதைக்கிறீர்கள் மேட வழியா, நாங்கள் வந்தா சரியா செய்வோம்.
சரிடா
அப்ப அந்த வசனம் சொல்லக்கூடாது.
சரி, சத்தம் போடாத. நாங்கள் இனி இப்போ அடுத்த முறை Election உங்களை வாரம், இனி ஒழுங்கா வாரம் அடுத்த முறை ஆ இந்த முறை ஏதோ கொஞ்சம் பிழைச்சி போச்சு.
எது என்ன அப்புறம் அடுத்த முறை வாரம்
நாங்கள் என்ன செய்யறோம்?
கொஞ்சம் இடம் முழுசு புழைச்சு போட்டு என்னடாப்பா கதை கேட்டியலோ கொஞ்சம் புழைச்சான் அவருக்கு.
எங்களுக்கு என்னடா பிரச்சனை? அது மற்ற கட்சி தாண்டா எல்லாம் அவுட் பண்ணிருக்கிறாங்க. எங்கட கட்சியில ஒரு சிக்க எங்கட கட்சியில ஒரு சின்ன பிள்ளை ஒன்று, அது ஏதோ ஏதோ அட்ரஸ் போடு இல்லை, எங்கட வீட்டு அட்ரஸ் போட இல்லை, வேற ஒரு ஆள் பதிகிறதுக்கு அட்ரஸ் போடு.
ஐயோ பெரு என்ன போல சொல்லு, எதுக்கு அட்ரஸ் போடு? இப்ப வீட்டு அட்ரஸ் போடுறான் எல்லாம் வந்து பிற என்னடா கிளிப்பான் வந்து மக்களுக்கு என்ன சேவை செய்ய போறீங்க? ஆஹ் இப்படித்தானே இப்ப உங்களோட முழு திட்டங்களும் இருக்க போகுது. நீங்க வந்தக்கு பிறகும் அது போட்டனால் இது கிடைக்க இல்லை, பேர் போட மறந்துட்டேன், ஊருண்ட பேர் போட இல்லையண்டுவிய, பிறகு சைன் வைக்கல செல்லுபடியாக திட்டம் பண்ணுவீங்க.
எங்களுக்கு அவை தொழில் எல்லாம் கேப்பினம் நாங்கள் இல்லைன்னு போட்டுனாங்க. அப்படித்தான் பழமையா போட்டு அனுப்புறது. இந்த முறை அதுகளுக்கெல்லாம் பாக்குறாங்க.
எடே பாக்குறாங்களா?
ஓ ஓ
அது இருக்கடா ஏற்கனவே தொழிலண்டா அதென்ன எல்லாருக்கும் இல்லை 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 என்று போட்டிருக்கிறீங்க.
இல்ல இருந்தா தான் போடுவோம்.
அடே அப்ப என்னடா அவன் எத்தனை வருஷமா என்னடா தொழிலா இருந்தவன். அடே அவனுக்கு ஒரு இதை போடுறா சாரதி, களத்தொழில், விவசாயி, இல்ல ஏதாச்சும் ஒரு தொழிலை போட்டு கொடுக்க வேண்டியானப்ப அவன் என்னடா ஏதாச்சும் ஒரு தொழில் செய்யிருப்பான் அந்த வீட்டுல அப்ப சாப்பிடாம இருந்தவன் அவன்.
ம்
ஆமா பிரயாணம் முழுது
குழப்பாதேடாப்பா. நீ கத்துற கத்துக்கு வெளிநாட்டுக்கு கேட்க போற, எனக்கு காசு வந்தவங்க எல்லாம் வந்து கேட்க போறான். இப்ப நான் என்ன இருக்காங்களா?
அது எனக்கு தெரியுதா நீ என்ன உருட்டு உருட்டுவாண்டு.
ஆ
ஆஹ் நீங்கள் எல்லாமா மற்றவோட காசு வாங்கி கணக்காட்டி கொண்டு தெரியுறீங்க நீங்க. ஆஹ் நீங்களே ஆட்டை வாங்கினா என்னத்தை வாங்கினா மக்களையும் போய் காட்டி ஆஹ் நீங்கள் எவ்வளவு பச்சை கலர்னு எங்களுக்கு தெரியுமாடாப்பா.
அதெல்லாம் கணக்கு நாங்க காட்டுவோம்.
எத்தனை கட்சியில இவ்வளவு புல விட்டு இருக்கிறியா?
ம்
இவ்வளவு கட்சிகளும் அப்படியே கட்சியில இருக்கிற ஆக்கள் எல்லாம் படிச்சாக்கள் படிச்சாக்கள்னு சொல்றீங்களாப்பா. இவ்வளவு படிச்சாக்கள் இருந்த ஒரு சைன் வைக்க தெரியல, ஒரு சர்டிபிகேட் எடுக்க தெரியல, ஒரு தொழிலண்டா என்னன்னு போட தெரியல. அப்புறம் என்ன அதுக்கு என்ன கொண்டு தெரியாது?
இது வேற போமண்டு கொடுக்கணும், இப்ப அவசரமா கொடுக்கணும்.
என்ன போகும்? எங்க போம் கொண்டு போறீங்க?
இது வேற அலுவலா ஒன்று கொடுக்கணும்.
எங்க உங்களுக்கு போமே தேவையில்லைடாப்பா.
ஒரு இது என்ன சொல்லாம ஒரு படியம் கொண்டு வந்து நிரப்பி தர சொல்லி தந்தோம்.
அவன் வாழ்க்கையும் கெடுக்க புரியல. அப்ப
ஆ சரி சரி விடுங்க. நீங்க இப்ப நீங்க ஏன் கோவப்படுறீங்க? முதலாவது முதல்ல உங்களோட வீட்டுல இருந்து வர வேண்டிய முப்பது ஓட்ஸும் இந்த முறை வர வேணும், ஒழுங்கா வா வா ஒழுங்கா வர வேணும் சொல்லிக்கிறாங்க.
முப்பது போச்சு தருவான். இப்ப முப்பது போச்சு உனக்கு.
நீங்கள் எங்களை ரோட்டாலாம் போக வர்றீர்கள் இல்லை, மான கடத்தி கொண்டு நிற்கிறீங்க.
உங்களை மானம் கெடுத்தா பின்ன உங்களை வச்சு பூசை செய்வாங்க இங்க.
நாங்களே இந்த சரியான வெயிலுக்கு தெரிகிறோம்.
அடே மக்களே என்ன மாத்திரியல்
நாங்கள் எங்க ஏமாத்தினாங்க? உங்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செய்வோம். முதலாவது நாங்க பார்ப்போம்.
ஆஹ் செய்து கிழிச்ச நீங்க நீங்க இப்ப. அடே நீங்க மோல் உங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேணும் உங்களுக்கு ஏரியா ஏன்டா வாழ்றீர்கள் இல்ல கேட்கிற நீங்கள் எல்லாம்.
சரி விட்றா பாப்பா, என்ன எங்களுக்கு என்ன?
அடே எத்தனை கட்சியில கட்சியில இருக்கிற ஒருத்தருக்கு மறைவில்லா போட்டிருக்கேன்னா என்ன மனுஷன்டா? அதுக்கு எத்தனையோ படிச்சாக்கள் கேட்டா பதவின்ற பேரை போடுறது, இஞ்சால அவற்ற பேர் போட்டு பதவி. அப்படிப்பட்ட ஆக்களே இங்க வந்து உருட்டுறீங்களா?
ம்
இல்ல உங்களுக்கு என்ன இது என்ன இந்த சிரட்டை பந்து விளையாட்டு இல்ல பம்பலா போய் ஒரு சிரட்டைக்கு எரிஞ்சு போட்டு வருவோம். ஆ பம்பலா நாங்க மட்டை வச்சு கிரிக்கெட் விளையாடுற மாதிரி உங்களுக்கு பம்பலா கிடக்குது.
அது புதுசா வந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் செய்து போட்டுது. இந்த முறை
பொம்பளை பிள்ளை மாட்டில் ஆம்பளை இருந்தா செய்து கிடக்காங்க.
ஏதோ பொம்பளை பிள்ளைகள் வந்து இந்த முறை ஏதோ எத்தனையோ வீதம் பெண்கள் இருக்க வேணுமாம் கட்சியில.
இந்த முறையில காலங்காலமா இருக்கிறாப்பா.
ஆ
குறிப்பிட்ட வீதம் இருக்க வேணும், இருபத்தஞ்சு வீதம் இருக்க வேணும், எழுபத்தஞ்சு வீதம் ஆண்கள் அந்த அந்த நகர சபையோ பிரதேச சபையோ அந்த அதுக்கு போட்டிடுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கதால வேணும்.
அதுக்கு என்ன சொல்லுங்க, அப்ப எங்கட கட்சியில பொம்பளை பிள்ளைகள் அதுல நிக்கிறதுக்கு ஆட்கள் காணாது.
ஆஹ்
அப்ப எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் சொந்தக்காரர் சிநேகிதங்கள்ல இருந்து கொஞ்சம் பேரை எடுத்து வேலை கட்டாயமா போட்டது.
அதுல என்ன பேர்ல ஒன்று கிடக்கு, சைன்ல போற பேர் கிடக்கு.
அதுக்கு வைக்க தெரியாது. நான் என்ன நாங்க கவனிக்காம அனுப்பி போட்டோம். எங்கட கட்சிக்காரன் அனுப்பி போட்டான்.
நல்லா கவனிப்பியல் உங்களுக்கு பேருக்கும் அதுக்கும் சைனுக்கு அது மாதிரி ஒரு ஆள் வச்சு கிடக்கு சைன். அது என்ன ஒரே கையெழுத்தா கிடக்கு, அது என்ன திருவிளையாடல்?
அது ஆள் அதை என்ன சொல்ல, எங்கட கட்சியில நிக்கிற இன்னொரு ஆள் வந்து வெளி மாவட்டம்.
ஓ அதுக்கு நீங்கள் எல்லாரும் வச்சது.
ஓ அங்க போய் வந்து சைன் வாங்கி கொண்டு வரையலாது, கள்ள சைனா வச்சு விட்டதுதான்.
அப்ப நீ வச்சு விட்டது
அது தெரியாத. அப்ப ம் மற்றது இந்த தேர்தலுக்கு வெளி மாவட்ட ஆட்கள் நிக்கலாதாம என்ன?
அதுல ஒரு பீத்தல் பெருமை உனக்கு. அது அது தெரியாம அடிப்படையா அது தெரியாத அறிவட்டதா இருக்கிறான்னா நீ எப்படிப்பட்டால்?
ஏன்னப்ப நாங்க முந்தி போற தேர்தலுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுறது
எனக்கு முந்தி கிந்தி இந்த அரசியல் ஞானம் எல்லாம் எனக்கு இல்லையா அப்போ.
ஓகே.
ஆனா மக்களை போய் காட்டுறீங்க நீங்க.
இல்ல இல்ல ஒரு தடவை பேக்காடு இல்ல.
அதை விட அடி அதுக்கு நின்ற ஒரு சரியா நின்றாக்கள் இப்ப சரியா மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைச்சாக்கள் எல்லாம் உங்களால போது இல்லையோடாப்பா. ஆ
அப்ப வெளி மாவட்ட ஆட்களை நிப்பாட்ட இல்லாதாம?
வெளுக்க போறோம் தம்பி சொல்லிக்கிறா உனக்கு.
சரி சரி. இப்ப நாங்க புதுசா சேர்த்ததுதான் பிள்ளையா போச்சு.
எது
அதுகெல்லாம் சைன் வைக்க தெரியாம போம நிரப்பி அனுப்பினது முழுக்க அதுகெல்லாம் நாங்களெல்லாம் அனுப்புனாங்கப்பா.
அப்ப நீ சரியா செய்திருக்கிற இப்ப நீ
நாங்க வளமையா எப்படி அனுப்புறாங்களோ அதே மாதிரி தான் அனுப்பினாங்க.
அடே நீ தானப்பா நின்று கட்சிக்கு நின்று இருந்தா போய் குத்தி முறிகிறேன் அது செய்கிறேன் இது செய்கிறேன் சமூகத்துல வந்து பீத்தி கொண்டிருந்த நீ பீத்தி கொண்டிருந்து போட்டு ஒரு ஆள் புல விட்டுட்டாரு அவர் புல விட்டு டே அறிவு கெட்டவனே ஒரு ஆள் புல விட்டாலும் அந்த எண்ணிக்கணக்கு இல்லாட்டி எப்படியா உங்களை நிராகரிப்பாங்களா? அது தெரியாம இருக்கிற இயல்புலாகலாம். இதெல்லாம் உங்களோட பம்பலா இந்த ஊர் வழியை செய்யற உங்களோட விளையாட்டு அவங்களோட நல்லா இதா செய்யறாங்கடா அப்ப ரூல்ஸோட.
சரி இப்ப என்ன எங்களோட கட்டு காசு திருப்பி வரும்?
உனக்கு அதுல அதுல குறிக்கோள் கட்டுக்கா. உனக்கு என்ன, உனக்கு உண்ட காட்டுல மழை தானே. நீ நினைக்கிறது வந்து ஒரு பக்கத்தால காசு வரும், வந்த காசுகள் அங்க அடிச்ச காசுகள் எல்லாம் கிடக்கும்.
ம்
அதுகள் உனக்கு பாதிப்பு இல்லை தானே.
எல்லாம்
உனக்கு என்ன நடந்தாலும் உனக்கு நன்மை தான், உண்ட காட்டுல மழை தான்.
எங்களுக்கு கிடாக்கப்பா. நாங்கள் கொஞ்சம் வாங்கினதெல்லாம் கிடாக்கு.
அதான்
எங்கிட்டாலும் இப்ப திருப்பி இந்த காசு கட்டின காசு திருப்பி தருவாங்களாம். ஏதோ பிள்ளைன்னு சொல்லிச்சுன்னா திருப்பி அனுப்புறதாம்னு கேள்வி.
உங்களுக்கெல்லாம் முறைப்படி கொடுக்க கூடாதா?
ஏன்டா கொடுக்கக்கூடாது?
இல்ல உங்க எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிற கோர்ஸ் தானே நீங்கள் எல்லாம்.
ம் இப்போ எங்களுக்கு அந்த காசு வரும். ஏற்கனவே எங்களுக்கு கொஞ்சம் வெளிநாட்டுல இருந்து வந்ததும் கொஞ்சம் சேகரிச்சு வச்சு கிடக்கு.
அது வேற.
ஆ அப்போ எங்களை கொஞ்சம் நேரம் அடுத்த தேர்தல் மட்டும் கொஞ்சம் காலத்தை ஓட்டலாம், பிரச்சனை இல்லை, கொஞ்சம் செழிப்பாக இருக்கலாம்.
ஆ அப்படி அப்படி ஒரு செழிப்பா இருக்கலாம். இனி அடுத்ததுல மக்களை போய் காட்டு திருப்பி வந்து வீரவசனங்கள் சொல்லி மற்றவனை தாக்கி மற்றவனை பற்றி கூடாது கட்ட எல்லாம் போட்டு எழுதி தாக்கி அப்படி செய்விய.
ம்
இல்ல கேக்குற நீங்கள் எத்தனை கட்சி அப்படி பேக்காடுறீங்க?
அவங்க இருக்கட்டும், உங்களை வர்றாங்க பொறுங்க.
ஆறது அது சத்தம் எல்லாம் கேட்கற, அது ஏதோ கம்பெனி யாரு அவங்க போறாங்களா அவங்கள பற்றி நீ கதையை மாத்தாத.
ஏதோ சத்தம் ஒன்று கேட்குது.
நீ என்ன தெரியுமா டே, நீ எப்படி பூசி மொழுவாய், எப்படி எல்லாம் ஆக்களை பேக்காட்டுவாய், என்ன தில்லு முள்ளு செய்வான்லாம் எனக்கு தெரியும். நீ வேற ஆக்களை பேக்காட்டலாம் புலங்கான உண்ட கட்சிக்காரரை நீ எப்படி உருட்டுவாய், இனி வந்த அப்புறம் என்ன செய்வாய் எல்லாம் தெரியும். அதான் கடவுள் சித்தம் உங்களுக்கு கொடுக்குறா கட்டம். ஆனா அது கடவுள் சித்தமா இல்ல நீ உண்ட விளையாட்ட வரியாது. எனக்கு ஏதோ உண்ட திருவிளையாடல் மாதிரி கிடையாது, காசு காண்டி செய்யக்கூடிய ஆள்.
சே விசார் கதை வரை நாங்களே எல்லாம் சுழட்டி கொண்டு நிற்கிறோம், என்ன செய்யறோம்னு தெரியாம.
என்ன விசர்க்கதை வயிற அடே அதுக்கடாப்பா இவ்வளவு படிச்ச நீங்கள் ஒரு சைன கோட்டை விட்ட நீங்கள்டா நீங்க எப்படி சாத்தியப்படும்?
பிறகு
இல்ல கேக்குறேன்.
அதைத்தான் இப்ப நாங்க பேசி என்னன்னு தீர்மானிக்கிறது தான் இப்ப கட்சிக்கு அவசரமா போய் கொண்டு வந்துடலாம்.
எனக்கு எனக்கு ஆஹ் அத அது நேற்று நடந்த சம்பவத்துக்கு இன்றைய போய் என்ன தனி செய்ய போறேன்?
போறவனை மறிச்சு வச்சு இவ்வளவு விளக்கம் கொடுத்து நிக்கிறீங்களா? என்னன்னாலும் செய்வோம். எங்களுக்கு நாங்க இதை வச்சே திருப்பி இனி ஒரு அரசியலை தொடங்குவோம் தெரியுமா?
நான் ஒன்று ஒன்றும் செய்ய வேண்டாம். நான் ஒன்று சொல்லட்டும், இந்த கட்சி கட்டடம் இருக்கு உங்களுக்கு கிடந்தா ஒரு பெரிய டோசர் எடுத்துக்கொண்டே இடிக்கிறான்.
ஆஹ் அது ஒன்றும் தேவையில்லை தம்பி உங்களுக்கு. நாங்கள் வந்து என்ன செய்ய போறோம், இதே ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆட்சி, அதுலயே நாங்கள் இனி அப்பாவி மாதிரி நடிச்சு இனி கொஞ்சம் வாங்குவோம், போட்டு வாங்குவோம், எல்லாம் எல்லாரும் வாங்க.
அது தெரியுமாடா எனக்கு. ஆனா அடிச்சா அதுல அங்க இந்த கறக்கலாம் எல்லா பக்கத்தாலும் கலந்து அதுக்கு பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்து இதை கொடுத்து நான் இது செய்ய போறேன் நான் செய்ய போறேன் போட்டு சொல்லி இப்ப மற்றவனை பற்றி ஊழல்வாதி அந்த வாதி அவன் ஆட்டையை போட்டான் அவன் பொம்பளை பிரச்சனை அவன் இதுன்னு சொல்லுவீங்க. ஆனா நீங்க திறமானாக்கள் உலகத்திலே நீ மட்டும் தான் திறமானால் நீ மட்டும் தான் முழு விஷயம் தெரியும், உனக்கு மட்டும் தான் அறிவு இருக்கு.
காலங்காலமா எல்லாரும் செய்யறதான் நாங்கள் செய்கிறோம்.
என்ன காலங்காலம் அது அடே அது எவனும் இருக்கணும்.
நாங்கள் ஏதோ புதுசாவா செய்யும்?
மற்ற காலங்காலமா என்ன தெரியுமாடா?
உங்களுக்கு என்ன தெரியும் எங்களோட அரசியலை பத்தி? நாங்கள் எத்தனை காலமா நின்று பிடிக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா உனக்கு? நாங்கள் எத்தனை விளையாட்டுகள் காட்டுறோம், எத்தனை பேருக்கு பதில் சொல்லணும், எத்தனை இடத்துல சைன் வைக்கணும், ஒரு நாளைக்கு எத்தனை இடத்துல போய் வாரோம், எவ்வளோ செலவு, எவ்வளோ வாங்குறோம், எவ்வளோ கொடுக்குறோம், எல்லாம் தெரியுமா கணக்கு?
அதான இப்ப சைனா வைக்க இல்லையடா.
நீங்க சும்மா இருந்தோண்டு
அப்ப இவ்வளவு காலம் இப்படித்தான் விளையாட்டு கொடுத்துருக்கீங்க நீங்க.
இவ்வளவு நாளும் அவங்க பார்க்க இல்லை. இந்த முறை தான் கொஞ்சம் மடியா பார்த்துருக்காங்க, அதான் பிரச்சனை. இல்லாட்டி நாங்கள் இதெல்லாம் எல்லா முறையும் மாதிரி இந்த முறையும் நின்று இருப்போம். இந்த முறையும் கூட வீட்டில் வந்து கட்சி காசு வாங்கியிருப்போம். ஆ
உங்களை விட அதான்டா உங்களுக்கெல்லாம் நாங்கள் மரியாதை கொடுத்து வந்து வாசல்ல கூப்பிட்டு கதை கட்டம் பேர் உன்னையில இனி வாங்க நீ வீட்டு பக்கம் இல்ல வாங்க வீட்டு பக்கம் முப்பது போட் தருவியலோ அஞ்சு போட் தருவியலோ பக்கத்து வீட்டா கதைச்சு விடுவியோ ஆஹ் உங்க ஊர்ல நீ எடுத்து தருவியோ உண்ட நண்பர்களை எடுத்து உந்த சேட்டையெல்லாம் இனி இடம் இல்ல.
வீட்டு பக்கம் நீங்கள் சும்மா ரோட்டுல நின்று அப்படி கதைக்காயங்கோ. நாங்கள் வா வார முறையெல்லாம் வடிவா நிரப்பி எல்லாம் அனுப்பி விளங்குதோ. எங்களோட கட்சியில் எழுத படிக்க தெரியாதாக்களை டியூஷனுக்கு அனுப்ப போகிறோம்.
அப்படி
டியூஷனுக்கு அனுப்பி அவைக்கு எழுத படிக்க தெரிஞ்சு அவைக்கு சைன் வைக்க ஒழுங்கா தெரிஞ்சு பழக்கி போட்டு
அது ஓராம் ஆண்டுல இருந்து அனுப்புங்க, நேசர்ல இருந்து அனுப்ப.
அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்வோம்னா அடுத்த முறையும் திருப்பியும் வருவோம்.
பிறகு
ஓ மற்றது நீ அந்த போன முறை குடிக்கணும் வர மாதிரி உங்களோட கிளப் வாசிதாலையில ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணு. என்னடா ஓட்டு போகணும் முடியாது.
எனக்கு அந்த மண்டைக்கு அவ்வளவு அறிவிலாம் தெரியும். இப்ப நாங்க இவ்வளவும் பட்ட பிறகு உங்களை நாங்கள் வச்சு தூக்கி வச்சு கொண்டாடணும்.
அது நான் உங்களுக்கு ஏதாவது போட்ட முதல் தந்த மாதிரி தருவோம். ஏதாவது
எங்களுக்கு ஒண்ணும் தர தேவையில்லை. நீங்கள் வந்து இங்க ஒண்ணு தந்து நீங்கள் இங்க எங்களை கோடீஸ்வரராக குபேர சட்டியாக வேண்டாம். சரியா? நீங்க இனி வரக்கூடாது.
ஏன் காசெல்லாம் வாங்கி போட்டு முதல் கொஞ்சம் பேர் உங்களோட உங்களை செய்து தந்தவங்க உங்களுடைய ஆட்கள் இருக்காங்க உங்களோட கட்சிக்கு செய்யறதுக்கு.
இந்த காசு கொடுக்குறவனை கொல்லணும் அப்படி முதல்
காசு வாங்கி போட்டு அவங்கள என்ன செய்வாங்கன்னா உங்களோட இதுகளில் மீட்டிங்கள் இதுகளை அரேஞ்ச் பண்ணி தந்தவங்க இருக்காங்க உங்களோட கட்சிக்கு.
அப்படி
ஓ அப்படியா நாங்களை கூட்டிக் கொண்டு வாங்க லைன்ல. நாங்கள் எல்லாருக்கும் பார முறையெல்லாம் சிறப்பா செய்து விடுவோம். மற்றது இந்த முறை இந்த இந்த கேஸ் வெளியில பெருசா ஆக்களுக்கு தெரியாது. நீ போய் சும்மா அவங்களை சைன் வைக்கல அது வைக்கலன்னு ஆக்களுக்கு பரப்பி கொண்டிருக்காத. இது ஆ அதான் அவங்க யாரும்
என்ன தெரியல மனத்தனமா காய்ச்சிட்டு இருக்கேடாப்பா. அடே நேற்று நடந்த சம்பவம் புல்லா முழு ஊடகத்திலே முழு பத்திரிகையே வந்துட்டுறாப்பா. இது நீங்க மறக்கிற கொண்டுமே இல்லையாப்பா.
அது கொஞ்சம் பேருக்கு. அடே இந்த பேஸ்புக்குகள் இதுகள் சோசியல் மீடியாக்கள் இருக்கிறாக்களை தவிர மற்ற ஆக்களுக்கு இந்த விஷயம் தெரியாதாப்பா.
அடே அதை அதை பயன்படுத்தினா நீங்க முக்கால்வாசி பேர் வாழ்றீங்க. ஆஹ் இல்லாட்டி அதுல இருக்கிறவனுக்கும் என்ன செய்றீங்க, அவங்கள முட்டாளாக்குறீங்கடாப்பா. இல்லாத பொல்லா எல்லாம் கட்டுக்கதையெல்லாம் சொல்லி அவங்கள நம்பக்கூடிய மாதிரி சில விஷயங்களை செய்து ஆஹ் இல்ல படங்கள்ல வர மாதிரி இருக்கேடா. நீங்க என்ன மனுஷன்றாப்பா.
ஒரு வாரம் ஊருக்குள்ள எத்தனை ஆயிரம் ஜனம் இருக்குது. அந்த ஜனங்கள் வந்து எங்களோட சண்டை பிடிக்குதோ இதே மாதிரி கேட்குதோ ஒன்றுமே கேட்கல, பேசாம இருக்கு.
அடே அதுகள்ட்ட அதுகளை ஏன் கேட்க இல்ல?
நீ ஏன் ஒவ்வொரு வருஷம் வந்து வந்து என்ன விரக்தி?
விரக்தியடாப்பா, வெறுப்பு.
நீ கத்துறத பார்த்தா வார முறை நீ Election ல நிக்க போற அவளோட எதிரா வரப்பையில உங்களை மாதிரி கொஞ்சம் பேர்லாம் இருந்து இருந்து முதலையர் மாதிரி இருந்துட்டு வெளிக்கிறீர்கள்.
யார் நாங்க நின்றாலும் இந்த சைன் வைக்க தெரியாமல் இந்த அடிப்படை இதுகள் தெரியாம நிக்க மாட்டோம்.
நாலு சமூக கருத்து சொல்றது. ஆஹ் நீங்கள் சமூக கருத்து சொல்றது பிறகு பார்த்தா எங்களுக்கு தெரியும் உங்களோட விளையாட்டுகள்.
ஆஹ் போலி கையெழுத்துகள் சிறப்பு இதுகள் கொடுக்காமல் வேட்பு மனுவை நிராகரிப்போடு வந்து பெரிய வீரவசனம் காட்சி விடுற மனப்ப மனையா.
ஆஹ் நீ கட்சியை தாக்குறத பார்த்தா நீ புதுசா கட்சி தொடங்க போற அவளோட இல்லையா?
அடே ஒரு கட்சியா பிளவிட்டு இருக்கீங்க, எத்தனை கட்சியா நீங்கள் வேட்புமனு தாக்க பிளவிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் சரி, எல்லாரும் கேட்கல, நீ ஏன் கேட்கிற? நீ எப்ப தொடங்க போற கட்சி?
அடே அப்படி அப்படித்தானே சரவெல்லாம் ஒதுங்கி போயிருக்கிறா.
அப்படி சொல்லித்தான் நீங்கள் என்ன செய்றீர்கள்? நீங்க இந்த முறை சமூக கருத்துன்னு சொல்லி ஆக்களுக்கு திட்டுறீர்கள், பேசுறீர்கள். அப்புறம் பார்த்தா அங்க பேஸ்புக்ல எழுதுறீர்கள், யூடியூப்ல இருந்து கதைக்கிறீர்கள், டிக்டாக் கேட்கிறீர்கள். போய் அடுத்த முறை பார்த்தா Election கேட்கு.
யார் அடே Election Election கேட்கறது தப்பு இல்லையா?
உங்களை மாதிரி யாக்கெல்லாம் நானா பயில அப்படி ஏதாவது பிளான் இருந்தா எங்களை கட்சியில வந்து சேர்.
ஆ யார் உங்களோட கட்சி?
ஆ அப்ப
நான் அப்படி ஒண்ணு எனக்கு அப்படி ஒரு பிளானும் இல்ல.
அப்ப பிளான் இல்லாட்டி பேசாம போ. ரோட்டால போறவன கூப்பிட்டு வதைக்காத.
அடே அத மக்க மக்களுக்கு யாருண்டா நல்ல செய்ய சரியான ஒரு நடவடிக்கை எடுத்தா ஆதரிப்பாங்கன்றாப்பா.
ஏன்னா முதல் கதை அனுப்பாட்டு. ஏன்னா கட்சி ஆஃபீஸ்ல நிறைய வேலை நடக்கு, கூப்பிட்டு வச்சு வதைக்காத. நான் போட்டு வரேன்.
உன்னை கூப்பிட்டு வைக்க நீ போ, பிரச்சனை இல்லை.
ஆ அதான் நான் போ.
நான் நான் நீ நில்லா பொலிக்கிட்டு போறேன்.
நான் இப்பதான் போன தான் நீ கூப்பிட்ட. நீ இப்ப நான் போற ரோட்டால போறவன கூப்பிட்ட நீ.
நான் நான் என்ன கழுவல் இருக்குது இல்ல உன் உன்னோட கதைச்சு வேலை
நான் ரோட்டால போறவன என்னது கூப்பிட்ட நீ? நீ முதல் ஏன் கூப்பிட்ட நீ?
நான் கேட்ப மட்டும் கூப்பிட்டேன்.
கேப்ப கொண்டு கூப்பிட்டு போட்டு இவ்வளவு கிளி கிளி கிளிக்கிற போட்டு.
சரி சரி நீ உண்ட சரி ஓகே நீ அது விளாங்க.
எத்தனை வருஷம் தான் கட்சி தெரியுமா? எவ்வளவு வருஷமா உழைக்கிறோம் தெரியுமா? எத்தனை தொண்டு செய்திருக்கோம் தெரியுமா?
நீ பல்லவர் காலம் சோழர் காலத்துல இருந்தா சரி விட்டு போ. நீ இரு.
வா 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 போடா வாடா போடா.
நீங்க என்ன செய்து உங்களுக்கு வந்து கருத்து சொல்ல வந்தேன் பாருங்க.
சும்மா ஒரு தானே கூப்பிட்டு கதாச்சு பண்ணிக்கிறீங்க.
வர வர தட்டி கேட்க விட்டு தான் நீங்கள் அப்படி இந்த ஆட்டம் போடுறீங்க.
போடா லூஜு பயல போ.
வந்துட்டாரு கதைக்கிறாங்க இங்க.
ஆ தலைவர் வணக்கம்.
என்ன ஐயா
என்ன மாதிரி இந்த முறை எல்லாம் நோட்டீஸ்கள் எல்லாம் மட்டும் படியல் எல்லாம் படியல் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
என்னது கொட்ட போற? ஓ
கொஞ்சம் காசு எல்லாம் தந்தீங்கன்னா இருபது ரூபா செய்யலாம்.
உனக்கு காசோ?
ஓ மற்ற அந்த எலெக்ஷனுக்கு முதல்ல அந்த சொன்ன அந்த பந்து மற்றும் அந்த கிளப்பு கிளப்புக்கோ ஓ அது அதுதான் இப்ப முக்கியமா இருக்கு.
பந்து பேட் கிளப்பு வேற என்ன வேணும்? ஆ வா தாரேன் வா, இங்க வா, இங்க உள்ளுக்கு வா.
கொஞ்சம் பேர் என்ன உடனே காசு வச்சிருக்கீங்களே, எவ்வளவு வச்சிருக்கீங்க?
ஓ எல்லாம் இங்க எல்லாம் இங்க உள்ளுக்கு வா, உள்ளுக்கு வா. உனக்கு
ஐயோ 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 தலைவர் ஐயோ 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 ஐயோ
வந்துட்டியா கிளப்புக்கு பந்து
ஐயோ
வாரியல் இங்க கிளப்புக்கு பந்து பத்து ஆக்களை சேர்க்கிறேன்னு இங்க வேட்பு மனுவே கொடுத்தால அடிப்படையா பிழைச்சு போய் கிடக்கடாப்பா. நாங்கள் அந்த டென்ஷன்ல தெரியுறோம். ஊருக்கு ஒரு தான் இருக்கிறீர்கள். வரட்டும் மிதிச்சு விடுறேன் நீ எல்லாரும். ஆபீஸுக்கு போய் தான் இனி அடுத்த வேலை.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.